Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நல்ல மாற்றமடைய உங்களால் கூடும். ஆதார வசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் அதாவது வசனம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். இருபத்தி ஒன்பதாவது வசனம். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தி ஈனத்தை விளங்க பண்ணுகிறான். ஞானவான்களே, நாம் இப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகம் எப்படி அறிந்து கொள்கிறது? பார்வைக்கு எல்லாரும் நல்லவர்கள் தாம், ஞானிகள் தாம். நம்முடைய பேச்சை வைத்து செயல்படும் விதத்தை வைத்து பிராண்ட் பண்ணப்படுகிறோம். பேசுவதிலும் பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். நீதிமொழிகள் பதினேழு இருபத்தெட்டு. பேசினால் தானே தெரியும், செயல்பட்டால் தானே புரியும் இவர்கள் நீதிமான்களா அல்லவா என்று. ஒரு ஊரில் ஒரு ஒதுங்குப்புறத்தில் ஒரு வயதானவர் எங்கேயோ இருந்து வந்து தங்கினார். அவரை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்றார்கள். மகா பெரிய ஞானி வந்திருக்கிறார் என்று பேசப்பட்டது. பல வாரங்கள் கழித்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது அவர் ஊமை செவிடு என்று. வழிபோக்காய் போனவர் இந்த இடத்தில் தங்கிக் கொண்டார் என்றும், என்ன கேட்டாலும் பேசுவதில்லை, கண்ணை மூடி அமைதியாக இருந்தார். மகா ஞானி என்று பெயர் வைத்து நல்ல நல்ல ஆகாரம், உடை, காணிக்கை கொடுக்கப்பட்டது. அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆகாரத்தை எடுத்துக்கொண்டார். மற்றவர்கள் இவருக்கு தேவைப்படவில்லை, ஒதுக்கிவிட்டார். இப்போது மகா மகா பெரிய ஞானியா என்று பெயர் சூட்டப்பட்டது. இப்படி தாங்க இன்னும் இந்த உலகத்தில் நடந்து வருகிறது. போகட்டும், அது போகட்டும். வீட்டை ஞானமாய் கட்டினதால் செங்கல் வைத்து கட்டுவதல்ல. அதாவது குடும்பத்தை கட்டுக்கோப்போடு வீட்டில் உள்ள காரியம் வெளியே தெரியாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக சுறுசுறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் குடும்பத்தை நடத்துதல். இது பெண்மணிகளுக்கு உரியது. பெண்மணிகளுடைய பங்கு அதிகம், ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கு அதிகம் உண்டு. அப்படித்தான் பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்த்தல், அவர்களுக்கு வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து செய்ய வைத்தல், சிறு குழந்தையிலிருந்தே செய்ய வைக்க வேண்டும். அவசியமானதை மட்டும் வாங்குதல். இப்படி ஒரு ஆரோக்கியமுள்ள பண்பு நலமுள்ள குடும்பத்தை குடும்பமாக ஒரு ஸ்திரீ நடத்துகிறாள். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்திலிருந்து முப்பத்தி ஒன்று வரை பேசப்படும் ஸ்திரீ போல புத்தியுள்ள ஸ்திரீ என்று வேதம் பிராண்ட் பண்ணுகிறது இவர்களை. அதே சமயத்தில் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஆர்கியூமெண்ட், எதுக்கெடுத்தாலும் சண்டை, சத்தம், எதுவுமே ஒரு ஒழுங்கும் இல்லை, ஒழுக்கமும் இல்லை, வீட்டை சுத்தம் செய்வதும் இல்லை. வீட்டில் இருப்பவர்கள் அவரவர்கள் தங்கள் தங்கள் போக்கின்படி நடப்பது, குடும்ப ஜெபம் இல்லை, ஒன்று செய்து சாப்பிடுவதில்லை, ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசிப்பதில்லை, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு இசைவு இல்லை. நான்கு பேருக்கு இருந்தால் நான்கு பேரும் நான்கு திசையில் செயல்படுவது. அங்கே இருள், கர்த்தருக்கு இடமில்லை.
இந்த வீடு மணலின் மேல் அஸ்திபாரம் போட்டு கட்டப்பட்ட வீடு. எல்லாவற்றிலும் பிரிவினை, சமாதானம் என்பது எல்லளவும் இல்லை. வீட்டு பிரச்சனையை போவோர் வருவோர் சம்பந்தம் இல்லாதவர்களெல்லாம் பேசுவது. இதை ஸ்திரீகள் நன்றாகவே செய்வார்கள். பெண்மணிகள் அல்லவா ஒழித்து கொண்டுதான் இருக்கும். மத்தேயு பதினே இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்து புத்தி இல்லாத கன்னிகள் ஐந்து புத்தியுள்ள கன்னிகளை பற்றி பேசுகிறது. வாசியுங்கள். புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாமல் நடந்து கொள்ளவும் வாய்ப்புகள் உண்டு. புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களாக மாறவும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தட்டி கழிக்கக்கூடாது. காலத்தை காலத்தை வீணாக்கக்கூடாது. காலம் கழித்து நாம் திருந்தும் பொழுது அது பிரயோஜனப்படபடா போய்விடும். அதே போல் நீடிய சாந்தம் உள்ளவன், பொறுமை உள்ளவன், பதறாதவன், எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இல்லாதபடி யோசித்து நிதானமாக செயல்படுகிறவன், பேசுகிறவனே மகா புத்திமான் என்று வேதம் சொல்லுகிறது. மாறாக ஷார்ட் டெம்பர்ட், அடுத்தவர்கள் பேச விடாமல் இவர்களே பேசிக்கொண்டிருப்பது, எதுவுமே தெரியாவிட்டாலும் எல்லாம் தெரிந்தவர்களோட பேசுவது, உண்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தாங்கள் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள், விதண்டாவாதம் பேசுகிறவர்கள், போகாத ஊருக்கு வழி தேடுகிறவர்கள், பொசுக்கு பொசுக்கென்று கோபப்படுகிறவர்கள், அவசரமாக முடிவு எடுத்து செயல்படுபவர்கள், பின் வருந்துபவர்கள், மறுபடியும் அதே தவறை செய்பவர்கள், இவர்களை புத்தி ஈனர்கள் என்று வேதம் பிராண்ட் பண்ணி தனித்து வைக்கிறது. இவர்களும் மாற வாய்ப்புகள் உண்டு. இரு திறத்தாருக்குமே நியமம் ஒன்றுதான். என்னவென்றால், சரியாக இல்லாவிட்டாலும், செய்வதற்கு சரியாக இல்லாவிட்டாலும், பேசுவதற்கு எளிதாக இருப்பதாலும் தங்கள் சுயம் மகிழ்ச்சியடைய பிரயாசப்படுபவர்கள் இந்த புத்தி இல்லாத கேட்டகரியில் வந்து விடுகிறார்கள். உதாரணம் சொல்லி சொல்லி நான் இரண்டையும் பிரித்து காட்டுகிறேன். இடிப்பது எளிது, கட்டுவது கடினம். திட்டுவது எளிது, அதை பொறுத்து கொண்டு அப்புறம் பார்க்கலாம் என்று இருப்பது கடினம். ஜட்ஜ்மெண்ட் செய்வது எளிது. யாரையும் ஜட்ஜ்மெண்ட் செய்வது வேதத்தில் இடம் கொடுக்கப்படவில்லை என்பதை அறிந்து அமைதியாக இருப்பது கடினம்தான். பிடித்திருக்கிறது என்பதற்காக சாப்பிடுவது எளிது. எனக்கு இவ்வளவுதான் வேண்டும், இதற்கு மேல் சாப்பிடக்கூடாது என்று தள்ளிவிடுவது கடினம். டிவி பார்ப்பது, செல்போன் பார்ப்பது, தூங்குவது, யோசியாமல் செய்வது, இவைகளெல்லாம் எது கடினம் எது எளிது என்று ஒன்றொன்றாக நீங்கள் பிரித்து பாருங்கள். ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம் என்று வரும்போது அடக்கிக் கொள்வது கஷ்டம்தான். ஆனால் அப்படி செய்தால் விவேகி. இப்படி ஒன்றொன்றாக நீ எடுத்து பிரித்து பார்க்கும் பொழுது எது கடினமோ அதை கையில் எடுங்கள். ஏற்கனவே நான் சொன்னேன், சாப்பிடுவது எளிது, சாப்பிடாமல் இருப்பது கடினம். கையில் எடுங்கள். ஒருவர் ஜட்ஜ்மெண்ட் செய்வது எளிது, அமைதியாக இது ஆண்டவருக்கு பிடித்தமில்லை என்று அமைதி காத்துக்கொள்வது கடினம். அதை கடினத்தை கையில் எடுங்கள்.
அடுத்த நாள் அடுத்த நாள் தம் கட்டி பிராக்டிஸ் பண்ணுங்கள். நாளடைவில் பழக்கமாகி பண்பாகி குணமாகிவிடும். எல்லாமே மாறக்கூடியதுங்க. இது மாறவே மாறாது என்பது எதுவுமே இல்லை. பேதுருவின் பேச்சும் செயலும் அவன் அபிஷேகம் ஆவியானுடைய நிறைவை பெறுவதற்கு முன், பெறுவதை பெற்ற பின் என்று பிரித்து ஆராய்ந்து பாருங்கள். நமக்கும் அப்படித்தான். ஜெபம், வேத வாசித்தல், வார்த்தையை அமைதியாக தியானித்தல், தெய்வ பயத்தோடு இருத்தல், ஆவியானவருக்கு கீழ்ப்படிதல், இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் தேவ பிரசன்னத்திற்குள் நுழைந்து விட்டீர்கள். இவைகளெல்லாம் கடினம் என்று நினைத்தால் கடினம்தான், எளிது என்று நினைத்தால் எளிதுதான். அது உங்களுடைய நினைவை பொறுத்தது, உங்களுடைய மனதை பொறுத்தது. பிரசன்னம், கிருபை, ஆவியான நடத்துதல் உங்களை ஆட்கொள்ளும். பின் காலையிலிருந்து இரவு வரை எதெல்லாம் கடினம் என்று சொல்லுகிறீர்களோ அதை கையில் எடுங்கள். எளிதாக செய்து முடிக்க, அமைதி காக்க தேவ வல்லமை உங்களை நிரப்பும். நீங்கள் தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை என்று தான் சகரியா நாலு ஆறு சொல்லுகிறது. அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார், கிருபை கொடுப்பார். எதற்காக? கடினம் என்று நினைப்பதை செய்து முடிப்பதற்காக உங்களுக்கு உதவி செய்வார். இதை நீங்கள் காண்பீர்கள், பிராக்டிக்கல் லைஃப்பில் காண்பீர்கள். சுயம் மாமிசம் சாக வேண்டும். ஆவியானது உங்களது வாழ்வில் உங்களுக்குள்ளே வரவேண்டிய அசைவாட ஆரம்பித்து விடுவார். சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி வெளியிலிருந்து உங்களுக்குள் வர வேண்டிய அவசியமே இல்லை. உங்களிலிருந்து அந்த ஜீவ ஊற்று புறப்படும். எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கிறதை ஆவியானவர் வெளியே கொண்டு வருவார். அதுக்கு நீங்கள் வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும். அது சுயம் செத்தாத்தால், மாம்சம் செத்தால்தான் அது நடக்கும். இந்த எளிதானவை என்று சுயத்தை சந்த சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்க அதை நிறுத்தினால்தான் நடக்கும். பின் நீங்கள் சொல்ல நடக்கும், நீங்கள் கட்டளையிட்டால் நிற்கும். செய்து பாருங்கள். இந்த அற்புத மாற்றம் வேண்டும் என்று வாஞ்சிக்க வேண்டும், கேட்க வேண்டும், கடினமானதை செய்ய துணிந்து நிற்க வேண்டும். அப்படி நின்றவர்கள் ஜெயித்தாருங்க. நான் நிற்க மாட்டேன், எதுவுமே எனக்கு வரக்கூடாது, சோதனை வரக்கூடாது, நான் சகிக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் எளிதாக வேணா, நடக்கவே நடக்காது. வாழ்க்கை அப்படி அல்ல. தாவீதை கோலியாத்தை போய் எதிர்த்தான். தாவீது எங்கே, கோலியாத்து எங்கே? துணிந்து நின்றான். ஆவியான தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆவியானவருடைய நம்பிக்கை வைத்து, தேவ பலத்தை வைத்து. அப்படி அதே ஆவியானவர் தாவீதுக்குள் இருந்தவர், யோசேப்புக்குள் இருந்தவர், ரூத்துக்குள் இருந்தவர் தான் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். எதிர்த்து நின்றால் ஜெயித்தார், ஜெயிக்க வைத்தார் கர்த்தர். யோசேப்பு அன்று அந்த தவறு செய்திருக்கலாம், ஆனால் துணியை போட்டுவிட்டு ஓடிவிட்டான். அது கடினம்தான், கடினத்தை செய்தான், வெற்றி கண்டான். ரூத்து துணிவாக வந்தாள், ஒரு வயதான நகோமியை மாமியை பின்பற்றி கொண்டு. அது கடினம்தான், வந்தாலே ஜெயித்தாள். இப்படி நீங்கள் எல்லாவற்றையும் மாறுதல் அடைந்து மறுரூபமாகி மகிமையின் வாழ்வு வாழ வேண்டும் என்று நீங்கள் தாகமுடையவர்களாக இருப்பின் கர்த்தர் தமது ஜீவ தண்ணீரால் உங்களை நிரப்புவார். அது செய்து முடிக்குங்க. நீங்கள் கூட ஒத்தாசையை ஒப்புக்கு சப்பா இருந்தால் போதும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த அற்புத மாற்றமடைய விரும்புகிறேன், உதவி செய்யுங்க. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எது கடினமாக தோன்றுகிறதோ அதை கையில் எடுப்பேன். கர்த்தரின் பலத்தால் செய்து முடிப்பேன். மறுபடியும் செய்து முடிப்பேன். தொடர்ந்து செய்து முடிப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.